சிறந்தவர்களாக ஆகினார் கொஞ்சம் கணக்கெடுக்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் ஆசிரியர்கள் நீங்கள் எப்படி துணாவின் கூறியவர்கள் அதே போல முழுக்க முழுக்க தங்கள் இந்த புட்டைகளுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் நம்முடைய ஆசிரியர்கள் அன்பு பிள்ளைகளை ஆசிரியர்கள் உங்களுக்காக நிறைவு நாங்கள் துவாசுகிறோம் என் கடலுக்கு அல்லா உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் உயர்வுகளையும் கைதுகளையும் பறக்கத்துகளையும் அமைகிறார்கள்

உனக்கு எதை விரும்புகிறாயோ அதைத்தான் மற்றவர்களுக்கும் விரும்ப வேண்டும் உலகம் எல்லாம் உலகம் முழுவதும் சலாமத்தாக அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் இதை விரும்புவதற்கு பெயர் தான் இதை விரும்புவதால் தயவு செஞ்சு அடுத்தவங்களை எந்த விதமான ஒரு எதிர்ப்புகளை நாம் சொல்ல வேண்டும்

முத்தவடியா எப்படி இருந்தாங்க ஆண்டியாரா எப்படி இருந்தாங்க உஸ்தாதா எப்படி இருந்தாங்க இந்த பிள்ளையா எப்படி இருந்தாலும் சொல்லி நான் வாழ்ந்ததற்கு பிறகு இந்த உலகத்தில் யாரும் அவர்கள் வாழ்கின்றவரை மறக்க கூடாது இதுதான் அந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை கிடைக்கும் குரானின் மூலமாக குரானுடைய சுதத்தின் மூலமாக கிடைக்கும் ஆக சகோதரர்களே கைகள் உம்மா எட்டு பார்க்க அதே போல யார் கையில் எடுக்கிறார்களோ வாடுகிறார்களோ எந்த மனிதனுக்கு கிடைத்ததோ அந்த மனிதன் தான் பத்து குரானோடு எந்த வாட்டை சேருகிறதோ அந்த வாழ்க்கை வாங்க முடிஞ்சு

நல்ல ஒரு உருவாக்கம் அதே போல தாங்கள் செய்யக்கூடிய பணி தாங்கள் செய்யக்கூடிய சிறுவர் குரானுடைய பணி நாம் செய்கின்ற பணிகள் அன்புக்கிய உலமா பருவங்களே நிர்வாகிகளே சகோதரர்களே ஆசிரியர்களே ஆசிரியர்களே மாணவ கண்மணிகளே நாம் எடுத்திருக்கக்கூடிய பணி மாசாரதா நாம் செய்யக்கூடிய பணிகளிலே உயர்வான பணி என்று சொல்லும் பொழுது இந்த பணிக்கு ஈடாக அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய கூலிகளும்

சங்கரர்கள் மேதமா வந்து நம்ம கைங்கிரைல அந்த காலத்துல பெரியவங்கட்ட வாடிபடுகினா பிரதிதான் செய்வாங்க அந்த காலத்துல இப்ப நாம தான் அவங்களுக்கு என்ன மரியாதை செய்ய பெரியவங்க கிட்ட மரியாதை பெரியவங்களுக்கு மரியாதை ரொம்ப இல்லையோ அது வேண்டும் வேண்டும் என்று கையிலே

குரான் சம்பந்தப்படட்டும் அதி சம்பந்தப்படட்டும் குரானோடு ஹதீத்தோடு நாம் சம்பந்தப்படுவோம் மாஷாலா வாழ்க்கை முழுக்க கியாமத்து வரை நாம் மட்டுமல்ல நம்முடைய பிள்ளைகள் நூறு உறவுகள் ஒட்டுமொத்த இந்த மூணு உபத்து மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகம் கேட்டாலாம் கியாமத்து வரை சிறந்த மக்களாக சிறந்த வாழ்க்கையாக எல்லாம் வாழ்த்தெடுப்பான் நாம் சொன்னது போல வாடும் வரை நாம் யாருக்கும் விருப்பிக்காதவர்களாக நினைக்கிறேன் அடுத்த வந்துட்டு அது இனிமே வர வேண்டாம் வரளவுக்கு சந்தோஷமா இருக்கா அந்த அமைதியோடு உங்களுடைய அருமையான வருகை இந்த அருமையான விழா இதற்காக ஏற்பாடு செய்த அத்தனை இந்த செட்டருடைய பேர்திர பொறுப்பாளர்கள்